செல்வ கணபதி இந்த பூஜை செய்வதனால் செல்வம் அமோகமாக வந்து சேரும், ஆடம்பர வாழ்க்கை அமையும், எல்லா வகையான சுகங்களையும் எளிதாக அனுபவிக்கலாம், வெளிநாடுகளுக்கு செல்லும் யோகம் ஏற்படும், செல்வ கணபதியின் அருளால் குபேர சம்பத்து கிடைக்கும். இந்த பூஜை செய்யும் முறை: ஒரு பலகை போட்டு அதன் மீது சக்கரத்தை வைத்து சுற்றிலும் ஒன்பது அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். அதன் பின்னர் பூஜையை செய்ய வேண்டும்.